சுரேகா சொன்னதை கேட்டு சுந்தர் பிரீத்திய கூப்பிட அவ வீட்டுக்கு வந்தான்.
பிரீத்தி,
வாங்க சுந்தர்.
பிரீத்தி, இப்போ உனக்கு உடம்பு எப்படி இருக்கு?
பரவாயில்ல சுந்தர், எனக்கு கொஞ்சம் ரொம்ப டயர்டா இருக்கு.
அப்படிதான் இருக்கும், நிறைய அடிபட்டு இருக்குல்ல.
என்னால் என்னுடைய வேலையே செஞ்சுக்க முடியல. ஒரே பசியா இருக்கு. எதனா சமைச்சு சாப்பிடலானாலும் என்னால் முடியல. ரொம்ப டயர்டா இருக்கு சுந்தர்.
அதான் உன்னால உன் வேலையும் செஞ்சுக்க முடியல, வீட்டுல வேலையும் செய்ய முடியல, உன்னால சமைச்சும் சாப்பிட முடியல. அதுக்குதான் இப்போ நான் ஒரு சூப்பர் ஐடியாவோட வந்திருக்கேன்.
அப்படியா? என்ன ஐடியா? நீங்க என் கூடவே இருந்தலான்னு முடிவு எடுத்துட்டீங்களா?
சிச்சி, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. நான் எப்படி உன் கூட இருக்க முடியும்? ஆனா உன்னை எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போலான்னு முடிவு எடுத்துட்டேன்.
என்ன சுந்தர் சொல்றீங்க? என்ன உங்க வீட்டுக்கா? ஐயோ, நான்லாம் உங்க வீட்டுக்கு வர முடியாது. அந்த பாட்டி, உங்க அம்மா, ஐயோ என்ன அவங்க ரெண்டு பேரும் கொன்னே போட்டுருவாங்களே. அதுவும் இல்லாம அங்க உன் ஒய்ஃப் வேற இருப்பா. நான் எப்படி வர முடியும்?
ஐயோ பிரீத்தி, உனக்கு விஷயமே தெரியாதுல. நம்ம ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல் இருக்கிறத என் ஒய்ஃபும் என் பாட்டியும் பார்த்துட்டாங்க. வீட்டுல ஒரே பிரச்சனை. அதுக்கப்புறம் சுரேகா தான் அவங்களுக்கு உடம்பு சரியில்லைல, அவங்கள கூட்டிட்டு வந்து நம்ம வீட்லயே வச்சுக்கோங்க, அவங்கள நான் பாத்துக்கிறேன்னு சொன்னான்.
என்னது, அவளே என்ன வீட்டுக்கு வர சொல்றாளா? இது சூப்பரா இருக்கே. இது செம்ம ட்விஸ்ட். இது நான் எதிர்பார்க்காத ட்விஸ்டா இருக்கே. இதுதான் சரியான பிளான். இவனை இங்க வர வச்சு நம்ம வழிக்கு கொண்டு வரலாம்னு நினைச்சேன். ஆனா அவன் பொண்டாட்டியே அவன் வீட்டுக்கே வர வச்சு அவனை என் வழியில விடுறதுக்கு சரியான பிளான் போட்டு கொடுத்துருக்கா. இது சூப்பரா இருக்கு. சீக்கிரமா போய் நம்ம காரியத்தை கச்சிதமா முடிச்சிடுவோம். நம்ம இவன் சொன்ன உடனே வீட்டுக்கு வர உடனே ஒத்துக்கிட்டோன்னா இவனுக்கு சந்தேகம் வந்துடும். அதனால கொஞ்சம் பில்டப் பண்ணி அதுக்கப்புறம் ஒத்துக்கிற மாதிரி சொல்லுவோம்.
இப்படின்னு பிரீத்தி தன் மனசுல நினைச்சுக்கிட்டா.
உங்க வீட்டுக்கா? உங்க வீட்டுக்கெல்லாம் வேண்டாம் சுந்தர், நான் இங்கேயே இருக்கேன். உங்களுக்கு எப்பெல்லாம் என்ன பார்க்கணும்னு டைம் கிடைக்குதோ அப்போ வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டா போதும். உங்கள் வீட்டுக்கெல்லாம் வந்தால் செட் ஆகாது. அதுவும் இல்லாமல் நான் உங்கள் வீட்டுக்கு வந்தேன்னா உங்களுக்கும் உங்கள் பொண்டாட்டிக்கும் தேவையில்லாத பிரச்சனை வரும். குடும்பத்தில் என்னால் பிரச்சனை வேண்டாம். நான் வரல, நான் இங்கேயே இருக்கேன்.
நீ எங்க வீட்டுக்கு வர்றதால ஒரு பிரச்சனை நடக்க போறதில்ல. ஏன்னா நீ தான் பழைய மாதிரி இல்லையே, ஃபுல்லா மாறிட்டல. இதுக்கப்புறம் உன்னால ஏன் பிரச்சனை வரப்போகுது? என் பொண்டாட்டி உன்னை நல்லா பாத்துக்குவா. நீ கிளம்பி வா.
சுந்தர், இது சரி வருமா?
அப்ப சரி விடு பிரீத்தி, உனக்கு விருப்பம் இல்லாம உன்னை நான் அதிகமா ஃபோர்ஸ் பண்ணல. உனக்கு விருப்பம் இருந்தா வா, உனக்கு தான் விருப்பம் இல்லைங்கிறியே. சரி விடு, நான் பாத்துக்கிறேன், நீ இங்கே இரு.
ஐயோ, ஓவரா சீன் போட்டோம் போல இருக்கே. நீ உடனே வேணாம் இங்கே இருங்கிறானே. நீ ஏதாவது சொல்லி திரும்ப இவன் மனசை மாற்றி நம்ம கிளம்புற மாதிரி ரெடி ஆகணும். ஆ பரவாயில்ல பரவாயில்ல, நான் வரலன்னா உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் என்னை வர சொல்லி கூப்பிட்டுட்டு நான் வரலன்னா அப்புறம் எல்லாரும் வருத்தப்படுவாங்க. என் ஒண்டிக்காக உங்கள் எல்லாரும் நான் ஏன் வருத்தப்பட வைக்கணும்? சரி நான் வரேன்.
சரி சரி, சீக்கிரமா போய் உனக்கு வேண்டியதெல்லாம் எடுத்து வச்சுக்கோ. எங்க இருக்கு சொல்லு, எல்லாத்தையும் நானே பேக் பண்றேன். ரெண்டு பேருமே கிளம்பி போலாம்.
ம் சரிங்க சுந்தர், போகலாம்
அப்படின்னு பிரீத்தி நல்லா பிளான் போட்டு சுந்தரை மயக்கிறதுக்காக அவன் வீட்டுக்கு கிளம்புனான். அதுக்கப்புறம் சுந்தரும் பிரீத்தியும் சுரேகா வீட்டுக்கு வந்தாங்க.
வாங்க பிரீத்தி வாங்க. சுரேகா என்னை மன்னிச்சிடுங்க. என்ன பிரீத்தி, வீட்டுக்கு வந்ததும் வராததுமா மன்னிப்பெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க? அதுவும் நீங்கள் நார்மலாக கூட இல்லை, உங்களுக்கு உடம்பு சரியில்லை, இப்போ போய் இதெல்லாம் தேவையா? உங்களுக்கு தான் எவ்வளோ பெரிய நல்ல மனசு, உங்களை போய் நான் ஏமாத்திட்டேனே. உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்டால் கூட அதுக்கு தப்பு தான். உங்கள் காலை தொட்டு தான் நான் மன்னிப்பே கேட்கணும். சே சே, எதுக்கு இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? வாங்க உள்ள வாங்க. இவெல்லாம் என்னதான் பண்றதோ, இவ பட்டு கூட திருந்தல. அவளுக்கு போய் எவ்வளவு வரவேற்பு கொடுத்துட்டு வாசல்ல நின்றுட்டு எப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கா பாரு. இவ என்னதான் பண்ண போறாளோ, இவ தலையில இவளே மண்ணை வாரி கொட்டிக்கிறா. ஏன்னா தன் தலையில தன் மண்ணை வாரி கொட்டிக்கிற மாதிரி இவளே கொட்டிக்கிறா. ஆமாத்த, இவகிட்ட நான் எத்தனை வாட்டி சொன்னேன், ஆனா இவ என் பேச்சு கேட்கவே இல்லை. பாருங்களேன், சொன்ன மாதிரி அவளை கூட்டிட்டு வந்துட்டா. இவ வாழ்க்கையை இவளே கெடுக்க தான் போறான்னு நினைக்கிறேன். ஏமா சுரேகா, நல்லவளா இருக்கலாம், ஆனா இந்த மாதிரி நல்லவளை நான் எங்குமே பார்த்ததில்ல. நீ உதவி பண்ணு, யாருக்கு வேணா உதவி பண்ணு, இல்லாதப்பட்டவங்களுக்கு நம்ம கிட்ட இல்லைனாலும் பரவாயில்ல, கடனை உடனே வாங்கி கூட உதவி பண்ணு. ஆனா இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு போய் உதவி பண்ணணும்னு அவளை கூட்டிட்டு வந்து நம்ம நடு வீட்டுல வைக்கிறதுக்கு பாக்குறியே, இதுக்கு மேல நான் என் வாயால சொல்ல மாட்டேன் என்ன நடக்க போகுதுன்னு. பாட்டி கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க பாட்டி. பாட்டி அமைதியா இருங்கிற, ஆனா நாங்க சொல்றதை நீ கேக்குறியா?
அம்மா பாட்டி, நீங்க கூட்டிட்டு வர ஒத்துக்கிட்டதால தானே நான் வீட்டுக்கு கூட்டு வந்திருக்கேன். இவ வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் மாறி மாறி இப்படி பேசிட்டு இருக்கீங்க. அப்புறம் அவ தப்பா நினைச்சுக்க போறா. அவ ஒண்ணும் நான் கூப்பிட்டோன்னு வரல, அவ வரமாட்டேன்னு தான் சொன்னான். அதுக்கப்புறம் நான் தான் அவளை கம்பல் பண்ணி பேசி சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வந்தேன். சுரேகா நீ சொல்லு, இவ இங்க இருக்கிறது உனக்கு விருப்பம் தானே? நீ இல்லைன்னா சொல்லு, நான் கூட்டிட்டு போய் அவளை அவங்க வீட்டுல விட்டு வந்துடுறேன்.
என்ன இவன் கூட்டிட்டு வந்து இன்னும் ஒரு 5 நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ள திரும்ப கூட்டி போய் விட்டுறாங்கிறான். இவனுக்கு என்ன நானா பொம்மை மாதிரி தெரியலனா அவன் இஷ்டத்துக்கு கூட்டிட்டு வர்றதுக்கும் அவன் இஷ்டத்துக்கு கூட்டிட்டு போய் விடுறதுக்கும்? என்னங்க இப்படி பேசுறீங்க? எனக்கு விருப்பம் இல்லாமல அவங்கள கூட்டிட்டு வர சொன்னேன்.
பாட்டியும் அத்தையும் ஏதோ தெரியாத பேசுறாங்க. பிரீத்தி, நீங்க ஒன்றும் மனசுல நினைச்சுக்காதீங்க, வாங்க. நாங்க ஒன்றும் தெரியாத பேசல, அவளை பத்தி முழுசா தெரிஞ்சுட்டு தான் பேசுறோம். ஆனா உனக்கு தான் இன்னும் அவளை பத்தி தெரியல. எப்பதான் தெரிஞ்சுக்க போறேன்னு எனக்கு அது புரியல.
பாட்டி, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க பாட்டி. பிரீத்தி, நீ வா உள்ள போலாம். சுரேகா, இவளுக்கு ரூம் ரெடியா இருக்குல்ல?
ம், ரெடி பண்ணி வச்சிருக்கேங்க. கீழே இருக்க ரூம் தான், அங்க கூட்டிட்டு போயிடுங்க.
ம் சரி, வா பிரீத்தி.
சுரேகா பிரீத்திய நல்ல மனசோட தான் வீட்டுக்கு கூட்டிட்டு வர சொன்னான். ஆனா பிரீத்தி கெட்ட மனசோட வீட்டுக்கு வந்திருக்கா. அதுக்கப்புறம் ஒரு நாள் சுந்தரும் சுரேகாவும் ரூம்ல இப்படி பேசிக்கிட்டாங்க.
சுரேகா, உன்ன மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
ஏங்க, ஏன் இப்படி சொல்றீங்க?
பின்ன பிரீத்திய நான் லவ் பண்ணேன்னு உனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னு அவளை நம்ம வீட்லயே வச்சு பாத்துக்கணும்னு எந்த பொண்டாட்டி ஒத்துப்பா சொல்லு?
நீங்க பிரீத்திய நீங்க அப்பதானே லவ் பண்ணீங்க, இப்ப இல்லைல்ல. உங்க மேல எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்கு. நீங்க திரும்பவும் அந்த மாதிரி எந்த தப்பு பண்ண மாட்டீங்கன்னு உங்களை நம்பினதால தான் அவளை வீட்டுக்கே கூட்டிட்டு வர சொன்னேன்.
என் மேல நீ வச்சிருக்க நம்பிக்கைய என்னைக்கும் நான் வீணடிக்க மாட்டேன். கண்டிப்பா உன் நம்பிக்கை இருந்தவனா நான் நடந்துக்குவேன்.
இந்த ஒரு வார்த்தைக்காக தாங்க உங்களை நான் நம்பி அவளை நம்ம வீட்டில் வச்சிருக்கேன். அவளுக்கு உடம்பு குணமானதுக்கப்புறம் அவள் போயிட போறா. அதுக்கப்புறம் இவளால நமக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது? ஒரு பிரச்சனையும் வராது.
என்னை பெத்த அம்மாவும் என்னை வளர்த்த பாட்டியே நம்பல. ஆனா நேத்து வந்த நீ என் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்க.
நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. அதுக்கு தான் உங்களை நான் மனமார நம்புறேன்.
இப்படி சுரேகா சுந்தர் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்கா. இந்த நம்பிக்கையை சுந்தர் காப்பாத்துவானா இல்லையான்னு வர எபிசோட்ல பார்க்கலாம்.